இறுதியானது உறுதியானது.
ஆ, வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு. 1 1 1 1 1 1 1 1. எனக்கே தெரியல. 1 1 போடு பார்ப்போம்.
ஒருத்தர் பிடிச்சி போட்டாங்க. இங்கே ஒருத்தரும் பிடிச்சி போட்டாங்க.
ம், 1 1. யார்கிட்ட போய் கிரிப் வாங்கணும்? வா, நம்ம போயிருக்கோம். நம்ம எந்த வாட்டி நம்மள்ட்ட இருக்கோம்.
நான் திருப்ப இல்லை, திருப்பணும்ல. ஒரு வாட்டி கூட திருப்ப சொல்ல போயிட்டா.
வா, சொல்லிட்டு வா. இந்த எப்படி வா. உள்ள
இரு.
இந்த ஆட்டம் முடிந்தவுடனே மாவடியும் மேலச்சடைகளும் ரெடியா இருங்க. இப்பவுமே ரெடியா இருங்க. மாவடியும் மேலச்சடைகளும் ரெடியா இருங்க. இப்போ உடனே ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே மாவடியும் மேலச்சடைமங்களும் ரெடியா இருங்க.
அடுத்தபடியாக மாவடி விசஸ் மேலச்சடையமங்கலம். அதற்கு அடுத்தபடியாக ADYF Valliyur VS BSc Chidambarapuram. வீரர்கள் தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாவடி மேலச்சடைகளும் ரெடியா இருங்க. உடனே வாங்க. ஆடுகளும் பக்கத்துல வாங்க. மாவடி மேலச்சடைமான்குளம், மாவடி மேலச்சடைகளும். அதனை அடுத்து ADY Valliyur versus VSC Chidambarapuram. அதன் பிறகு பறக்கும்படை பானான்குளம் ரெயின்போ குரூப்ஸ் முத்தாரம்மன் தெரு. அதன் பிறகு உப்புரணி வெர்சஸ் தேவநல்லூர். மாவடி மேலச்சடைகளும் ரெடியாங்க. ஆடுகளும் பக்கத்தில் வாங்க. மேட்ச் முடிய போது சீக்கிரம் வாங்க.
சரியான ஒட்டி.
மாவடி மேலச்சடைகளும் தயவுசெய்து சீக்கிரம் வாங்க. ஆடுகளும் பக்கத்தில் வாங்க. எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க. மேட்ச் முடிய போது டைம் இல்லை, டைம் போயிட்டே இருக்கு. மாவடியும் மேலச்சடைங்களும் உடனே ஆடுகளும் பக்கத்தில் வாங்க, டைம் இல்லை.
Brahmadesam 6 வெற்றி புள்ளிகளையும் மருதகுளம் 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அடுத்தபடியாக மாவடி விசஸ் மேலச்சடையமாங்குளம் வீரர்கள் உடனடியாக ஆடுகளம் பக்கத்தில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவடி மேலச்சடையமாங்குளம். அடுத்தபடியாக மாவடி விசஸ் மேலச்சடையமாங்குளம் வீரர்கள் தயவு செய்து
மாவடி மேலச்சடையமங்கலம் ஏ வாங்க, டக்குன்னு வாங்க, மேட்ச் முடியும் போது.
மாவடி மேல
மாவடி மேலச்சடையமங்கலத்தை காணவே இல்லை. சீக்கிரம் வாங்க, ஆடுகளம் பக்கத்துல டைம் ஆயிட்டே இருக்குது.
அதுக்கு அடுத்தபடியாக ADYF Valliyur versus VSC Chidambarapuram.
Mavadi மேலச்சடையமங்கலத்துக்கு இறுதி கட்ட அழைப்பு. சீக்கிரம் வாங்க, எங்க இருந்தாலும் உடனே அந்த கபடி நேரத்துக்கு வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை, மேட்ச் முடியும் போது சீக்கிரம் வாங்க. மாவடி மேலச்சடைமான்குளம்.
மாவடி மேலச்சடைமாங்குளம் வாங்க, ஆடுகளம் பக்கத்துல வாங்க. மாவடி மேலச்சடைமான்குளம்.
போறேன். நீ ஓடிம்ல, நாங்க வந்து ஓடி 50 ரூபா வந்துரு. எங்கல வாரா?
தூரா பழைய
தள்ளி போட்டு அதுல எங்க
சும்மா அதெல்லாம் அடிச்சு விடுவாங்க.
போ? பிடிச்சி திடீர்னு அதை தாச்சி போட்டினா
கையில தலை
போல ஏறல சீக்கிரம்.
நீ தூரம் போயம்ல, நீ ஊடலாம்
நீ இது ஊம்பு கூட அம்ப ரெண்டு வாட்டி தூக்கி போட தான் இது. கையில தானே அங்க கூட முதுல கொண்டு ஒரு அரை
திருப்ப ஒழுங்கா எவ்வளோ நேரத்தில் இருக்கா?
ஏ நம்பி, அவன் போறான்.
தூக்கத்துல
நீ பட்டன் நமக்கு இல்லை, நான் பட்டன் நமக்குட்டுமா?
பட்டன்
தெரியுமா உனக்கு? டைப் பண்ண தெரியுமா? ஓகே பண்ணு, நான் கேமரா தமிழ்ல
இங்கிலீஷே தெரியாது இவனுக்கு.
நீ உனக்கு இங்கிலீஷ் தெரியும், உனக்கு இங்கிலீஷ் தெரியுமாடே?
டைப்பிங் கிடையாது. நான் அடிக்க மட்டும் பாரு.
ஆமா, நீ ரெண்டு இங்கிலீஷ் ஃபெயிலு, நான் தான் போகணும்.
நீ ஆப்பான
ஐயோ உங்களை
எவ்வளோ பிடிச்சி விட்டானே
ஏழை அடுத்து எந்த ஊருக்கு
சொல்லுவாங்களா மைக்கில்.
வெள்ளியும் தெரியும்னால
அடிச்சிருக்கல.
இது அவன் தம்பி பூமி
நமக்கு இருக்க இருக்கு, நம்ம ஸ்மார்ட் ஃபோன் பாரு, நான் அடிக்க பாரு.
திரும்ப இருக்கா?
கொஞ்சம் விடுல துண்டை.
BRAHMADESAM 13 வெற்றி புள்ளிகளையும் Maruthakulam 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
13 போடல, 13 போட்டுங்க.
13 பொண்ணால
இது ஒன்று
இது கூட உங்களுக்கு மட்டும் சூத்து அடிச்சிருப்பேன். எடுத்துருப்பீங்களோ? இது மூணு அமைச்சு போட சொல்லுவேன்.
ஃபஸ்ட்டு அதை
நீங்க படலாம் ஒன்றும் இல்லை.
எல்லாம் யூடியூப்ல தான் அடிக்கணும்னா இது.
இல்லையா சும்மி அப்படி இல்லை இவனை இது மாதிரி உனக்கு சொல்லி தரேன் எப்படி?
என்ன போட்டுப்பான்ல அதை பார்த்து அப்படி
அதான் எங்களுக்கு தெரியாதா? எத்தனை மேட்ச் நான் பண்ணியிருக்கேன் தெரியுமா? அப்படி
ஏடுல
அடுத்த மேட்ச் மாவடி மேலச்சடையங்குளம் வாங்கப்பா, ஆளே காணல.
14 பாயிண்ட்
நீ பாயிண்ட்டை மட்டும் சொல்லு.
மாவடி மேலச்சடையங்குளம், அதனை அடுத்து ஏடிஒய் வள்ளியூர் VSC Chidambarapuram. ரெண்டு டீமும் ரெடியா வாங்க. Mavadi Melachadaimankulam ADYF Valliyur versus VSC Chidambarapuram. எல்லாம் ரெடியா வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு.
சட்டையை பிடிச்சி
மாவடி மாவடி சரி அப்படி அப்போ காலேஜே இல்லை.
என்ன இந்த சைடு ஆயிட்டு
ஆ சைடு எவ்வளோ நேரம் ஆகுது?
போனஸ் ஒரு பாயிண்ட் போடு. 4 பாயிண்ட் 3 பாயிண்ட்
மொத்தம் 3.
4 4ல
கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes of play. Brahmadesam 14, Maruthakulam 4.
Camera தப்புல.
ஆமாம் நல்லா நிற்கா எடிட் பண்ண மாட்டேன்.
உனக்கே 700 250 ரூபா எடுத்து தரேன்டம்ல.
காலைல வேற இருக்கியா சொல்லு.
காலையாக தான்
ம்
15. காலையாக வெறும் 900 ரூபா சம்பளம் வேணும். பிரைஸ் அடிக்கல, அதுலேருந்து இது கூட நாங்கள் 2 பேரும்
ஒரு பாயிண்ட் போட்டா
அவரு நான் வரேன் நான் வரேன்னு சொல்லிட்டு இங்கே தான் பிடிக்காரு.
கடைசி 2 நிமிட ஆட்டம். Last 2 minutes of play.
சர்க்காரு இல்லை
திருப்பணா இல்லையா?
பார்க்க இது பக்கம் முக்கூடல் உள்ள ரோலக்ஸ் தம்பியுமே இருக்கான்.
யாரு?
ரோலக்ஸ் தம்பி இவன் இந்த ஒல்லியாக ஒருத்தர் இருக்கான்.
ரைட்டா?
ஏழு எப்படி தெரியுமா? நம்ம சோனலில் இருந்தான் தெரியுமா? முக்கூடல் சிங்கப்பர அவள் ஒருத்தன் ஒல்லியாக ரைட்டு கார்னர் ஆடணும் தெரியுமா?
அவன் தானே இது.
அவனுமே இருக்கான்.
நீ வரவே இல்லை.
Brahmadesam 16, Maruthakulam 6.
வேற கேமரா தட்டு போகிறதுக்கு ஆளு இருக்காது.
ஏழு சுவாலி முடிச்சிடாங்க. உடஞ்சுதோ தெண்டனே உடஞ்சி
நான் இருந்தேன்.
அதை 40,000 அந்த கேமரா.
30,000 வேணும்.
30 ரூபா மிச்சம் 10,000 உங்கள் அப்பனா வந்துடுவாரு.
30,000 தானே கேமரா.
30 ரூபா மிச்சம் 10 ப்ரைஸே 25 தான். அது நீங்களா முதல் ப்ரைஸ் அடிப்பீங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். நான் அடுத்த டீம் ரெடியாக இருங்க. மாவடியும் மேல ஜடமங்கலமும் ரெடியாக இருங்கண்ணே. ஆடுகளத்துக்கு வந்துருங்க. மேட்ச் முடிய போது, ஆடுகளத்துக்கு வந்துருங்க.
மாவடி மேலே சடையணும்.
டக்குன்னு வாங்கண்ணே.
மாவடி.
மேட்ச்.